நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம கத்திரிக்காய் வெண்டைக்காய் வந்து கடையில் வந்து எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து நம்மளோட குட்டி மாடி தோட்டத்தில் கத்திரிக்காய் வந்து பறிக்க வந்திருக்கேன். பாருங்கள், ஒரு மூணு கத்திரிக்காய் வந்து இருக்குது. நேற்று பறித்தது வந்துட்டு ஒன்று இருக்குது. பாருங்கள், ரெண்டு கத்திரிக்காய் தான் நான் வந்து பறிச்சிருக்கேன். இது வந்து நாளைக்கு வந்துட்டு சாம்பாருக்காக வந்து வச்சுருக்கேன், இருக்கட்டும். இந்த வெண்டைக்காய் பார்த்திங்கன்னா ரெண்டு மூணு நாளாக வந்து சேர்த்து வச்ச வெண்டைக்காய் ஃப்ரிட்ஜில் வந்து வச்சுருந்தேன். பாருங்கள், இதெல்லாம் நேற்று வந்து பறிச்ச வெண்டைக்காய். இது இது பார்த்திங்கன்னா நேற்று வந்து ஒரு கத்திரிக்காய் பறிச்சுன்னு சொன்னால அது வந்து இது. இப்போ அதை எல்லாத்தையும் வந்து நல்லா கழுவிட்டு கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ கடாய் வந்து நல்லா சூடாக இருக்குது. இப்போ ஒரு ஸ்பூனுக்கிட்ட வந்து எண்ணெய் விட்டுருக்கேன். ஒரு கரண்டி சின்ன ஸ்பூனாக இருந்தால் ரெண்டு ஸ்பூன் கூட விட்டுக்கலாம். இப்போ ஒரு அரை ஸ்பூனுக்கிட்ட கடுகு. இப்போ இது கூட வந்து ஒரு வெறு பெரிய வெங்காயம் வந்து பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை வந்து சேர்த்துக்கலாம். இது கூட கொஞ்சம் மிளகா கருவேப்பிலை, பச்சை மிளகா ரெண்டு பச்சை மிளகாயை நாலாக கீறி வச்சுருக்கேன். கொஞ்சம் மிளகா பூண்டு. இது எல்லாத்தையும் வந்து ஒரு நிமிஷம் வந்து வதக்கலாம். மீடியமாக வச்சு வதக்கங்க. ஒரு நிமிஷம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்துட்டு தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்து இன்னும் ஒரு நிமிஷம் வந்து நல்லா வந்து வதக்கலாம். தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்துட்டு வெண்டைக்காய் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மூணு கத்திரிக்காய் வந்து கட் பண்ணி போட்டுக்கலாம். கட் பண்ணியாச்சு. இப்போ வந்துட்டு சேர்த்துக்கலாம். நம்மளே பறித்து இப்போயே ஒன்று ஒன்றே பறித்து செய்கிறதுனால ரொம்பவே நல்லா சூப்பராக இருக்கும். இப்போ இதுக்கு காய்க்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணி வந்து இது கூடயே சேர்த்துடலாம். தண்ணி மசாலா மசாலா வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் கிட்ட சேர்த்துக்கோங்க. கூட கொஞ்சம் போல் வந்து பெருங்காயத்தூள் வந்து சேர்த்துக்கிறேன். இப்போ எல்லாத்தையும் கலந்துட்டு ஒரு மூணு நிமிஷம் வந்து மீடியமாக வச்சுட்டு மூடி வைங்க. மசாலா சேர்த்ததுனால அடி பிடிக்கும். மீடியமாக வச்சுட்டு மூடி வச்சுருங்க. இப்போ இருக்கட்டும். இப்போ வதங்கிடுச்சு. இப்போ காய்க்கு தேவையான தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக வந்து சேர்த்துக்கலாம். இப்போ வந்து இருக்கட்டும். காய் வந்து நல்லா வந்து வெந்து வரட்டும். எல்லா காயும் வந்துட்டு மூடி வச்சிடலாம்.
பாருங்கள், நல்லா காயெல்லாம் வெந்துடுச்சு. இப்போ வந்து இன்னொரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். பாருங்கள், மத்து வச்சு நல்லா வந்து கடைஞ்சிக்கலாம். இப்போ நல்லா சூடாக இருக்கும் போதே வந்து கடைஞ்சிக்கோங்க. நல்லா வந்து கடைஞ்சாச்சு. இப்போ கொஞ்சம் போல் வந்துட்டு வெங்காயம், காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை போட்டு தாளித்து எடுத்து வச்சுருக்கேன். இதை இதையும் வந்து இது கூட வந்து கலந்துக்கலாம். தாளித்து வந்து இதில் வந்து இது கூட வந்து சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான். இன்னும் வந்து ஒரு நிமிஷம் மட்டும் இருக்கட்டும். இப்போ வந்து நான் அடுப்பில் வச்சுருக்கேன், ஒரு நிமிஷம் இருக்கட்டும். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. என்னோட இந்த பதிவு பிடிச்சிருந்ததுனா லைக் பண்ணுங்கள். பார்த்திங்கன்னா சாதத்துக்கு வந்து சாப்பிட்லாம், ரொம்ப சூப்பராக இருக்கும். சாம்பார் சாதத்துக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இவ்வளோ நேரம் என்னோடய பதிவை பார்த்தவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.